ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
ஆகச்சிறந்த அறிவாளிகள். அவர்கள் மரத்தில் ஏற மாட்டார்கள். தவெக ஆகச்சிறந்த அறிவாளிகள்.
சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க. உட்காரு உட்காரு உட்காரு.
தம்பி தம்பி,
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தந்தி தொலைக்காட்சியில் நடந்த விவாத நிகழ்ச்சியில் தவெகவை சேர்ந்த தற்குறிகள் கூட்டம் கலவரத்தை ஏற்படுத்தியது. சாட்டை துரைமுருகன் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக விவாதம் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. சாட்டை துரைமுருகன் அவர்கள் தவெகவின் முகத்திரையை கிழித்து தொங்கவிட்டதை தொடர்ந்து அங்கே அமர்ந்திருந்த தவெகவை சார்ந்த தொண்டர்கள் பெரும் கலவரத்தில் ஈடுபட்டனர். ஆனால் இதையெல்லாம் பெரிதும் கண்டுகொள்ளாத சாட்டை துரைமுருகன் தவெகவை நார் நாராக கிழித்து தொங்கவிட்டார். திராவிடம் என்பது வேறு, தமிழ் தேசியம் என்பது வேறு. இவர்கள் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று என்று சொல்லி கருவாட்டு சாம்பாராக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். திராவிடத்திற்கு நேர் எதிரானது தமிழ் தேசியம். கொள்கையற்ற கூமுட்டைகள் கூட்டம்தான் இந்த தவெகவின் தற்குறி கூட்டம் என்று தவெகவை பொளந்தெடுத்தார். கொள்கை என்பது என்ன என்று கேட்டால் எல்லா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லி மழுப்புகிறார்கள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது கொள்கை கிடையாது, அது ஒரு திருக்குறள் அப்படி என்று சொல்லி இன்ச்சு இன்ச்சாக தவெகவை செதுக்கி எடுத்து விட்டார். சாதி ஒழிப்பு என்று பேசக்கூடிய தவெகவினர் ஏன் கவின் படுகொலையில் வாய் திறக்கவில்லை? கவின் படுகொலை குறித்து பேசாத இவர்கள் சாதி ஒழிப்பு பற்றி பேசுவதற்கு தகுதியற்றவர்கள் என்று. ஜெயலலிதா படமும் கருணாநிதி படமும் அடுத்த மாநாட்டில் இவர்கள் வைப்பார்கள். இப்பொழுது ஜெயலலிதா படம் மேலே வந்துவிட்டது, அடுத்து கருணாநிதி அவர்களின் படமும் வந்துவிடும். ஜெயலலிதாவின் படத்தை வைத்துக்கொண்ட செங்கோட்டையனை சேர்த்ததால் ஜெயலலிதா சமாதியில் சென்று மரியாதை செலுத்தினார்கள். அதே போல திமுகவிலிருந்து யாராவது வந்து சேர்ந்தால் இவர்கள் கருணாநிதியின் சமாதியில் சென்று கட்டையடிப்பார்களா என்று கிண்டல் அடித்து அவருக்கே உடைய நக்கல் தொனியில் அவர் பேசியது மிகவும் சிறப்பாக இருந்தது. சாட்டையை சீண்டிய தவெகவினரை பொளந்து எடுத்த நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோன்று இன்னும் பல காணொலிகளை காண்பதற்கு நமது வலையொலியை பின்தொடருங்கள். நன்றி.
ஊழல் செய்யக்கூடாது செய்யக்கூடாது சொல்லையா, யாரையும் கொல்லாம ஊழல் செய்யுங்க. அந்த பக்காமாஸ் கட்சியினுடைய தலைவர் இருக்காரு பாருங்க, அவர் சொல்றாரு, நாங்க விமான நிலையம் வேணாம்னு சொல்ல, இந்த இடத்துல வேணாம்னு சொல்றோம்.